கழக தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுடைய தொண்டங்குறிச்சி கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட நம் மண்ணின் மைந்தர் மாநில நலத்துறை அமைச்சர் ஐயா அவர்கள் தலைமையேற்று இந்த இனிய நிகழ்வினை நடத்தி தர இருக்கின்றார்கள்.
அனைவரும் எழுந்து நிற்குமாறு உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தொடுத்த நிலமடந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு பிறை முதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகம் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறமிழந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
நம்முடைய தமிழ் தமிழகத்தின் முதலமைச்சராக தமிழகத்தின் முதலமைச்சர் அவருடைய சீரிய நலத்திட்டங்கள் சீரிய திட்டங்களில் ஒன்றான உங்களுடன் ஸ்டாலின் ஸ்கீம் இந்த திட்டத்திற்கு வருகை தந்து சிறப்புரையாற்றி துவக்கி வைக்க வந்துள்ள நம்முடைய மாண்புமிகு தொழிலாளர் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் ஐயா அவர்களே, இவ்விழாவிற்கு திட்ட விளக்க உரையாற்ற வந்துள்ள அடிஷனல் கலெக்டர் அமையர் அவர்களுக்கும் டெப்டி கலெக்டர் அவர்களுக்கும் பிடிஓ மற்றும் இங்கே வருகை தந்துள்ள அனைத்து துறை அலுவலர்களுக்கும் மக்கள் இங்கே வருகை தந்துள்ள அனைத்து பயனாளிகளுக்கும் பொதுமக்களுக்கும் உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கும் கட்சியினுடைய முக்கிய பொறுப்புகள் வகித்துள்ள அனைவர்களுக்கும் திட்டக்குடி வட்டத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்று வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
அம்மா, நாங்கள் ரொம்ப நேரம் உங்களை உட்கார வைக்க மாட்டோம். நீங்கள் எல்லாம் பல பேருக்கு பல வேலைகள் இருக்கு. ஆயிரத்தி முந்நூறு பேருக்கு நலத்திட்டம் ரெடி பண்ணியிருக்கோம். அடுத்தபடியாக நம்முடைய கடலூர் மாவட்டத்தினுடைய அடிஷனல் கலெக்டர் பிரியங்கா அவர்கள் உரையாற்றுவார்கள்.
இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் வணக்கம். உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றுக் கொண்டிருக்கும் நம்முடைய மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் இங்கு கூடியுள்ள பல துறை பல துறை சார்ந்த அலுவலர்களுக்கும் மக்கள் செல்வர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். உங்களுடன் ஸ்டாலின் கேம்ப்ல நம்ம வந்து எல்லா துறை சார்பாகவும் பெட்டிஷன்ஸ் வந்து வாங்குறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சில பேருக்கு வந்து ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லப்படுற மகளிர் உதவித்தொகையானது விடுபட்டிருக்கும். அதுக்கு வந்து ஸ்பெஷல் டெஸ்க்கு போட்டு தனியாக வந்து பெட்டிஷன்ஸ் வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் வந்து ஊரக வளர்ச்சித்துறை சார்பாக நம்ம வந்து உங்களோட சொத்து வரி ரசீது ஏதாவது விடுபட்டுருந்துச்சு, நான் என்கிட்ட வந்து சொத்து வரி கலெக்ட் பண்ணல அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சொத்து வரியில பெயரை மாற்றம் செய்யணும் அப்படின்னாலும் இங்கே வந்து உங்களை கோரிக்கைகளை மனுவாக கொடுக்கலாம். இது இல்லாமல் உங்களுடைய நூறு நாள் அட்டை யாருக்காவது விடுபட்டிருக்கு, இப்போ புதுசாக திருமணமாகி இந்த ஊருக்கு வந்தவங்களா இருக்கலாம், இல்லாட்டி பதினைந்து வய வயது சமீப காலமாக பூர்த்தி செய்தவர்களாக இருக்கலாம். அவங்களுக்கு வந்து வேலை அட்டை வந்து வழங்கப்படாமல் இருந்தால் இந்த ஜாப் ஜாப் கார்டு கேட்டு இங்கே பெட்டிஷன் எழுதி கொடுத்தீங்க அப்படின்னா உடனே அந்த நாள்லேயே வந்து கொடுத்துருவோம். இது இல்லாமல் இதெல்லாம் வந்து உடனடியாக பூர்த்தி செய்து இப்போதே வந்து உங்ககிட்ட கொடுக்க வேண்டிய செயல்பாடுகள். நீங்கள் உங்களுடன் ஸ்டாலின் கேம்ப்ல மனுவாக கொடுக்குற அனைத்து மனுக்களுக்கும் தீர்வு காணப்பட்டு நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள்ள உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டு தரப்படும். அது வந்து ஜென்யூனான கோரிக்கைகளாக இருந்து நீங்கள் வந்து அந்த திட்ட வழிமுறைகளுக்கு உள்ள வந்த பயனாளியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த பெனிஃபிட்ஸ் வந்து நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள கிடைக்கும். இங்க.
இது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வணக்கத்திற்குரிய அண்ணன் தளபதி அவர்களுடைய உத்தரவின் அடிப்படையிலும் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய உத்தரவுக்கு அடி அடிப்படையில் தொண்டங்குறிச்சி கிராமத்தில் இன்றைய தினம் உங்களுடன் ஸ்டாலின் என்ற நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய கடலூர் மாவட்டத்தினுடைய கூடுதல் கலெக்டர் மரியாதைக்குரிய பிரியங்கா அவர்களே, டி ஆர் சவிதா அவர்களே, மரியாதைக்குரிய அன்பு சகோதரி தனலட்சுமி அவர்களே, திட்டக்குடி தாசில்தார் உதயகுமார் அவர்களே, செந்தில்குமார் அவர்களே, மஞ்சுளா அவர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற பிடிஓ அன்பு சகோதரர் சிகாமணி அவர்களே, முருகன் அவர்களே, ஆமாம், நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற ஒன்றிய கழக செயலாளர்கள், நல்லா இருக்கியா? கலைஞர் மாதிரியே கண்ணாடி போட்டிருக்க. சரி சரி சரி, வேணாம் வேணாம், சரி சரி. ஒன்றிய கழக செயலாளர்கள் அண்ணன் அடரை சின்னசாமி அவர்களே, தம்பி செங்குட்டன் அவர்களே, அன்பு சகோதரர் அண்ணன் அடரை சின்னசாமி அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் ஆலம்பாடி ராஜேந்திரன் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற கவுன்சிலர் தம்பி சேகர் அவர்களே, கழுதூர் ஊராட்சி மன்ற தலைவர் தம்பி கலைஞர் அவர்களே, அண்ணன் பட்டூர் அமுதலிங்கம் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர்கள் கிளை செயலாளர் தம்பி கருணாநிதி அவர்களே, எனது ஆருயிர் சகோதரர் தம்பி ராமதாஸ் அவர்களே, Mangalore chairman Suguna K N T Shankar அவர்களே, தம்பி பழனிவேல் அவர்களே, மாவட்ட விவசாய அமைப்பாளர் சேகர் அவர்களே, அன்பு சகோதரர் நிர்மல் அவர்களே, அடரி சிவா முல்லைவேந்தன் அவர்களே, தொண்டங்குறிச்சி கிளை நிர்வாகிகள் மணிகண்டன், தனமணி, பெரியசாமி, கந்தசாமி, குணசேகரன், தட்சிணாமூர்த்தி, புஷ்பநாதன், வெங்கடேசன், அண்ணன் புல்லூர் பரமசிவம் அவர்களே, அரியனாச்சி தம்பி கருணாநிதி, கார்த்திக் செல்லதுரை, தம்பி ராமச்சந்திரன் அவர்களே, பார்வதி சிவலிங்கம் அவர்களே, கழுதூர் கிளை செயலாளர் தம்பி ராதா அவர்களே, பெரியசாமி பாண்டியன், மாவட்ட கவுன்சிலர் தம்பி ராஜரத்தினம், டாக்டர் சந்திரன், கொளஞ்சி பாண்டு அவர்களே, மற்றும் நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற நீண்ட நேரமாக அமர்ந்திருக்கக்கூடிய அன்பு தாய்மார்களே, காவல்துறை நண்பர்களே, கழுதூர், சிறுகரம்பலூர், தொண்டங்குறிச்சி, புல்லூர், அரியநாச்சி ஆகிய நான்கு கிராமங்களில் வருகை தந்திருக்கின்ற அனைத்து அரசியல் கட்சியை சார்ந்த நண்பர்களே, என் எதிரே அமர்ந்திருக்கின்ற என்னுடைய அக்கா, தங்கை, அண்ணி, அத்தை அத்துணை பேருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது நம்ம ஊர் கழுதூர், தொண்டங்குறிச்சி, புல்லூர், சிறுகரம்பலூர்லாம். அதனால தான் நான் என்ன சொன்னேன்னா, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த ஊரில் வந்து இந்த கோயிலில் திருவிழா நடக்கும்போது கழுதூர்லேருந்து நேராக குறுக்க நடந்து வருவேன். வந்து இங்கே சோறு கொடுப்பாங்க எல்லாம் ஒரு உண்டை உண்டை கையில், அதெல்லாம் இந்த கோயிலில் வாங்கி சாப்பிட்டு போயிருக்கேன். அந்த நன்றி உணர்வோடு தான் இன்றைக்கு இந்த ஊரில் இந்த நிகழ்ச்சியை நடத்த சொல்லி நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் உத்தரவு போட்டார். நான் சொன்னேன், ஏதோ ஒரு ஏனோ தானோன்னு நடத்தக்கூடியவர் நம்முடைய முதலமைச்சர் இல்லை. ஆகவே எல்லா கிராமத்துக்கும் மக்களுக்கு நலத்திட்டங்கள் சேர வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கார். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஆயிரத்தி ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு பேருக்கு அரசாங்கத்துடைய நலத்திட்டங்கள் இங்கே நாங்கள் வழங்க இருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதனுடைய மொத்த மதிப்பு எவ்வளோ பணம்னு கேட்டீங்கன்னா மூணு கோடியே பதினேழு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு உள்ள மதிப்பு இன்றைக்கு இங்கே வழங்க இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அந்த ஆயிரத்தி முந்நூறு பேருக்கு வந்திருக்கிறீங்க. நானே ஆயிரத்தி முந்நூறு பேருக்கு கொடுத்துட்டு தான் போக போகிறேன். ஆனால் அதிகாரிகள் பத்து பேர் கொடுத்துட்டு போகணும்னு தயவு செய்து நினைக்காதீங்க. இது எங்கள் ஊர், எங்கள் மக்கள், எங்கள் சொந்தம், என் ரத்தம். நான் கீழே விழுந்து கிடந்தா இவங்க தான் கண்ணீர் விடுறவங்க. அவங்களுக்கு ஒன்றுன்னா நான் வரக்கூடியவன். ஆகவே இந்த ஊரும் இல்லை, நான் அந்த அடிப்படையில் தான் ஏதோ வா ஓட்டுக்காக வர்றவன் இல்லை கணேசன். அதாவது மக்களுடைய சந்தோஷமாக இருந்தாலும் வருவேன், கஷ்டமாக இருந்தாலும் வருவேன். ஆகவே தான் அதிகாரிகள்லாம் இன்னைக்கு எல்லாரும் ஒற்றுமையாக தாசில்தார் தம்பி உதயகுமார், செந்தில், இந்த அம்மா தான் லோன் கொடுக்குற அதிகாரி, டிஆர் இந்த அம்மா ஏற்பாடு கிட்டத்தட்ட அந்த அம்மா மட்டும் எவ்வளோ ஏற்பாடு பண்ணியிருக்குன்னா ரெண்டு கோடியே ஒம்பது லட்சம் ரூபாய்க்கு இன்னைக்கு லோன் கொடுக்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. என்னுடைய துறை தொழிலாளர் துறையில் முந்நூற்றி அஞ்சு பேருக்கு கொடுக்கறது ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வேளாண்மை துறையில் முப்பத்தி ரெண்டு பேர் ஏற்கனவே ரேஷன் கார்டு கொடுத்து கிடைக்காம இருக்கவங்களுக்கு இருபது பேர் கொடுக்குறோம். வருவாய்த்துறையில் பட்டா கொடுக்கறது மட்டும் நூற்றி முப்பது பேர் கொடுக்குறோம். மருத்துவ காப்பீடு திட்டம் என்ன அப்படின்னா என்னன்னா, இப்போ உடம்பு சரியில்லாமல் இருக்கும், சர்க்கரை நோய் எல்லாருக்கும் இருக்குது நிறைய. அது என்ன பண்ணுறோம், ரொம்ப ஒரு நூறு இரநூறுக்குள்ளே இருந்தால் கண்ட்ரோலில் இருக்கும். இல்லை இரநூத்தம்பது முந்நூறு இருந்தால் கூட மேனேஜ் பண்ணலாம். முந்நூற்றம்பதுக்கு மேலே போனால் சொரிய ஆரம்பிச்சிடும், உடம்புல கை காலெல்லாம் அரிக்க ஆரம்பிச்சிடும். இன்னும் கொஞ்சம் நானூறு கொஞ்சம் மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவாங்க. இதுக்கு டயாலிசிஸ் பண்ணும். ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போனால் டயாலிசிஸ் பண்ணுறதுக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை போகணும், சில பேர் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை போகணும். இதில் ஆஸ்பத்திரிக்கு போனால் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை போனால் நாலாயிரம் ரூபா பணம் கொடுக்கணும். இந்த முதலமைச்சருடைய காப்பீட்டு அட்டை கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க தம்பி, மேடை பக்கம் கொஞ்சம் அமைதியாக இருங்க. இந்த காப்பீடு அட்டையை வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் பணம் கொடுக்க தேவையில்லை. இது மட்டும் இல்லை, இன்னொரு திட்டமும் முதலமைச்சர் கொண்டு வந்திருக்காரு. இப்போ திடீர்னு நம்ம தம்பிக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, உடனே ஃபர்ஸ்ட் எய்டு போட்டு பெரம்பலூருக்கோ விழுப்புரமோ திருச்சியோ கொண்டு போனால் தனியார் மருத்துவமனைக்கு போயிட்டீங்கன்னா உடனே கேட்பாங்க, படுக்க வச்சுக்கிட்டு நாலு லட்சம் கட்டினா தான் ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. நாலு லட்சம் நம்மள்ட்ட எது பணம்? நகையை வைக்கலாமா, நிலத்தை அடமானம் வைக்கலாமா, சொசைட்டிக்கு போகலாமா, பேங்க்கில் போகணும் அலையோம். அங்கே உயிருக்கு போராடிட்டு இருப்போம், ஆனால் இங்கே பணத்துக்கு அலைஞ்சிட்டு இருப்போம். நம்ம உயிர் தான் முக்கியம். அதுக்காக தான் முதலமைச்சர் அதாவது முதலமைச்சருடைய காப்பீட்டு திட்டம் அப்படிங்கிற திட்டத்தை, மருத்துவ காப்பீட்டு திட்டம், அந்த கார்டு இன்னைக்கு ஐநூத்தி பதினோரு பேருக்கு அந்த அட்டை போட சொல்லிருக்கேன். என்ன காரணம்னா, எல்லா ஊருக்கும் மக்களுக்கு இந்த கார்டு இருந்தா நம்ம குழந்தைங்களுக்கு திடீர்னு ஒரு ஆபத்து வந்துட்டா பணம் தேவையில்லை, இந்த அட்டையை கொண்டு போய் கொடுத்தா பணம் கட்ட தேவையில்லை. ஐயா எழுபது வயசு ஆகி போச்சு, தாத்தா நடக்க முடியல, தம்பி உக்காந்தா ஏந்திருக்க முடியலடா, ஏஞ்சா உட்கார முடியல, முட்டி வலிக்குது, கவலையே பட தேவை. இந்த அட்டையை கொண்டு போய் கொடுத்துட்டு மூட்டி மூட்டி முட்டு இருக்குல்ல, இந்த முட்டிக்கால் சொல்ல அந்த இடத்துல ஒரு பந்து மாதிரி இருக்கு பாரு, அந்த பந்தை எடுத்துட்டு புதுசா ஒரு முட்டி வச்சுக்கலாம். அதுக்கு பேரு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை. ஒரு ஆப்ரேஷன் பண்ணா போதும், கண்ணு ஆப்ரேஷன் பண்ணா பண்ணிக்கலாம், ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ண எது வேணாலும் செஞ்சுக்கலாம் இந்த அட்டை இருந்தா. அதுக்காகத்தான் ஐநூறு பேர்த்துக்கு போட சொல்லி சொல்லியிருக்கேன். இன்னும் யார் யாருக்கெல்லாம் தேவையோ அதை சொன்னீங்கன்னா ஒரு வாரத்தில் உங்களுக்கு கொடுக்க சொல்றேன். இது வந்து பேங்க்ல ஏடிஎம் கார்டு மாதிரி, பேங்க்ல போனால் இந்த கார்டு போட்டு எடுத்துக்கலாம், ஆஸ்பத்திரிக்கு போனால் பணம் கட்டாமல் இந்த கார்டு இருந்தால் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இந்த அட்டை. நம்ம முதலமைச்சர் எதுக்காக இந்த இந்த முகாம் நடக்குது அப்படின்னா, அந்த நலத்திட்டத்துக்காக மட்டும் இல்லை. நம்ம அதிகமாக தாலுகா ஆஃபீஸ் தான் போவோம். பட்டா மாத்தல, எங்கள் மாமனாரில் பேர் இருந்து எங்கள் வீட்டுக்கார பேரில் மாறல, எங்கள் தா பாட்டி பேர்லேருந்து உயில் எழுதி வச்சு போச்சு மாற்றலை, ஆறு மாசமாக அலையிறேன் தாசில்தாரை பார்க்க முடியல, விஏஓ தேடி போனால் கிடைக்கல அப்படின்னு நம்ம அலைஞ்சிட்டு இருக்கோம்ல. முதலமைச்சர் சொல்லியிருக்கார், எல்லாரும் தொண்டங்குறிச்சிக்கு போங்கன்னு தாசில்தாருக்கு உட்காந்துருக்காரு பக்கத்தில், இங்கே வந்திருக்காரு. இந்த அம்மா இவங்க தான் கலெக்டர், அடிஷனல் கலெக்டர். நம்ம ஊரில் ரோடு இல்லையா, தண்ணி இல்லையா, லைட் இல்லையா, வடிகால் இல்லையான்னா இந்த அம்மாட்ட தான் கொடுக்கணும். பார்த்தா அப்படின்றாங்க. இந்த அம்மா ஐ கொஞ்சம் எழுந்துருங்க மேடம், கொஞ்ச நேரம் வழி விடுப்பா. இந்த அம்மா தான் ஐஏஎஸ் படிச்சுட்டு வந்திருக்கு. கை தட்டுங்க. அந்த அம்மா பாருங்க, பார்த்தா ஒரு என்னது சொல்லக்கூடாது, ரொம்பாயிடும். அதனால ஐஏஎஸ் படிச்சுட்டு இந்த அம்மா வந்திருக்கு. உட்காருங்க மேடம் ப்ளீஸ். நான் இது எதுக்காக சொன்னேன்னா, இந்த அம்மா பாரு குரூப் ஒன் சப் கலெக்டர் படிச்சுட்டு வந்திருக்கு, இந்த அம்மாவும் சப் கலெக்டர் படிச்சுட்டு வந்திருக்கு. எல்லாம் எல்லாம் பெண்கள் தான். அதுக்கு என்ன காரணம்? நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் பெண்கள் நா நல்லா இருந்தாதான் நாடு நல்லா இருக்கும்னு சொல்லி தான் நம்ம முதலமைச்சர் விரும்புகிறார். அதனால தான் நம்ம தொகுதியில் மட்டும் ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேருக்கு மகளிர் உரிமை தொகை மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குறோம். அது எதுக்கு ஓட்டு போடுவீங்கன்னா அதுக்கு இல்லை. நீங்கள் தான் ஓட்டு போட்டு முதலமைச்சர் ஆகிட்டீங்களே, அதுக்கு வந்து உதவித்தொகைன்னு சொல்லக்கூடாதுன்றார். ஏன்னா ஒருத்தர் கேட்பார், ஒரு தம்பி படிக்கிறான் ஸ்கூலில், தம்பி உங்கள் அம்மா என்ன பண்ணுது? சார் எங்கள் அம்மா டீச்சராக இருக்குது சார். தம்பி உங்கள் அம்மா என்ன பண்ணுது? சார் எங்கள் அம்மா பேங்க்கில் வேலை செய்யுது சார். ஒரு பையன் சொல்ல, தம்பி உங்கள் அம்மா? சார் எங்கள் அம்மா ஹவுஸ் ஒய்ஃப் சார். அதுவும் ஒரு பதவி தான், ஞாபகம் வச்சுங்க.
பேங்க்ல வேலை செய்யறம்மா பேங்க்ல வேலை செய்யுது, ஸ்கூல்ல வேலை செய்யறம்மா ஸ்கூல்ல வேலை செய்யுது, வீட்டில் இருக்கம்மா என்ன வேலை செய்யுது? காலையில் ஏஞ்ச உடனே தம்பி பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு ரெடி பண்ணி அனுப்பி விடுது. வீட்டுக்காரர் கோவக்காரராக இருந்தால் அவருக்கு தகுந்த மாதிரி நடந்துக்குது. மாமியார் வயசானா பார்த்துக்குது, திருமணமானா போகுது, செத்தா வாழ்ந்தா பார்க்குது. காலையிலிருந்து ராத்திரி வரலையும் அந்த குடும்பத்துக்கு மாடா உழைக்குது. அதனால தான் முதலமைச்சர் சொன்னாரு, அதுவும் வேலை தான். அதுக்கு என்ன வேலை? குடும்ப வேலை பார்க்கறதுனால மகளிர் உரிமை தொகை அவங்களுக்கு உரிமை இருக்கு, அதுக்காக பணம் கொடுக்குறோம்னு சொன்ன முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். பிள்ளைங்க, நம்ம பிள்ளைங்க பாப்பா படிக்கிறது மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. நம்ம தம்பி காலேஜில் படிச்சா ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. நான் சொன்னேன்ல, இந்த அம்மாவை எதுக்கு எழுப்பின்னு சொன்னேன்? அந்த அம்மா ஐஏஎஸ் படிச்சிருக்கு. உங்களுக்கு வயசு என்ன மேடம் ஆகுது? இப்போதான் முப்பது வயசு ஆகுது. இருபத்தி ஆறு வயசுல அந்த அம்மா கலெக்டர் ஆயிடுச்சு. நமக்கு பொறாமையா இருக்கு அந்த அம்மா கலெக்டர் ஆனது. ஏற்கனவே கிருஷ்ணகிரியில் சப் கலெக்டரா வந்துட்டு இங்கே அடிஷனல் கலெக்டரா வந்திருக்கு. நம்ம பிள்ளைங்களை நம்ம நல்லா வளர்க்கணும். நம்ம குழந்தைய நல்லா படிக்க வைக்கணும். அறிவுள்ள குழந்தையா படிக்க வைக்கணும். பணி உள்ள குழந்தையா மாற்றணும். அடக்கம் உள்ள குழந்தையா வளர்க்கணும். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே. அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே. அப்பா வளர்ப்பாரு, சித்தப்பா வளர்ப்பு, மாமா வளர்க்க மாட்டாரு, அம்மா தான் வளர்க்கணும். உங்க குழந்தைங்க என்ன பண்ண, நம்ம குழந்தைங்க என்ன பண்ணணும்? டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், கலெக்டர் ஆகணும், இந்த அம்மா மாதிரி கலெக்டர் ஆகணும், எஸ்பி ஆகணும், ஜட்ஜ் ஆகணும். வெளிநாட்டில் போய் மூட்டை தூக்கக்கூடாது, கட்டடத்தில் வேலை செய்யக்கூடாது. அங்கே போய் நல்ல எம்பிஏ படிச்சுட்டு, இஞ்சி பிஇ படிச்சு எம்பிஏ படிச்சுட்டு அங்கே போய் மாதம் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் சம்பளம் வாங்கணும். அப்படி அப்படி வரணும்னா என்ன செய்யணும்? நம்ம குழந்தைய நல்லா படிக்க வைக்கணும். படிக்க வைக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம ஐயா முதலமைச்சர் காலை உணவுலேயே சாப்பாடு போடுறார், காலேஜ் படிக்க போறதுக்கு பணம் கொடுக்குறார். இதையெல்லாம் நம்ம இவங்க மட்டும் மேடையில் இருக்கிறவங்க மட்டும் அப்படி வரக்கூடாது, நம்முடைய குழந்தைகளும் வர வேண்டும். அதற்காக நீங்கள் எல்லாம் குழந்தைகளை நன்றாக படிக்க வைக்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது என் கதையை சொல்ல நினைக்காதீங்க, இது ஒரு வாழ்க்கை தத்துவம். எங்க அப்பா ஒரு ஐம்பது கிலோ மூட்டையை, சிப்பிக்கு யூரியா மூட்டையை கழுதூர் தூக்கி தள்ள வைப்பார். மூணு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் எங்கள் வயக்காட்டு தூக்கிட்டு போகணும். மூணு கிலோமீட்டர் ஐம்பது கிலோ யூரியா மூட்டை இறக்கி கீழே போட்டால் தூக்க முடியாது.
அதனால அந்த மாதிரி நான் தூக்கிட்டு போனேன். அதை வாழ்க்கையில் நினைச்சு பார்க்கிறேன். அதே மாதிரி களை வெட்டும் போது இருபது பேர் முப்பது பேர் களை வெட்டுவாங்க. அது கோடு இழுத்துட்டு போகணும். கடலை போட்ட பிறகு எள்ளு போட்ட பிறகு மண்ணை வந்து படல் வச்சு இழுக்கணும். இதெல்லாம் கஷ்டப்பட்ட நினைச்சு பார்க்கிறேன். அதே மாதிரி எல்லா பிள்ளைகளும் கஷ்டப்படணுமா? இல்ல, நம்முடைய பிள்ளைங்க நல்லா படிக்கணும். நம்ம எல்லா இந்த கழுதூர், சிறுகரம்பலூர், அரியநாச்சி, தொண்டங்குறிச்சி, புல்லூருக்கு எல்லா குழந்தைகளும் நல்லா படிச்சு டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், கலெக்டர் ஆகணும். நம்ம பிள்ளை எங்க இருக்குன்னா, என் பையன் கலெக்டரா இருக்கான், என் பொண்ணு டாக்டரா இருக்கக்கூடிய நிலையை நாம் எல்லாம் உருவாக்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்னொன்னு, இங்க எல்லா அதிகாரியும் வந்திருக்காங்க. தாலுகா ஆபீஸ்ல வந்திருக்காங்க. யாராவது பட்டா மாறணும், முதியோர் உதவித்தொகை வாங்கிட்டு நின்று போச்சு தம்பி, மூணு மாசமா வரல, அந்த மனுவை கொடுங்க. எங்க தாத்தா பாட்டா காலத்துல போட்ட பத்திரம் இன்னும் எங்களுக்கு பாக பிரிவினை ஆகல, பட்டா மாறல, கொடுங்க. அதே மாதிரி தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அவங்க குழந்தைங்க படிக்கிறது வெளிநாட்டுல போய் படிக்கிறது முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய நம்ம முதலமைச்சர் கொடுக்குறாரு, படிக்க போங்க. நிலைமை வாங்கலைங்க அப்படின்னா பரவாயில்ல, அஞ்சு லட்ச ரூபாய் இனாமா கொடுக்குறாங்க. சொந்தமா தொழில் நடக்கிறது வாங்குறதுக்கு ஒரு கோடி ரூபாய் இலவசமா கொடுக்குறாங்க. இப்படிப்பட்ட திட்டங்கள்லாம் இருக்கு. வேளாண்மை துறையில வாங்கினவங்களே வாங்கிட்டு இருப்பார், தார்பாய் வாங்கிட்டு இருப்பாரு, வாங்கினவரே மம்டி வாங்குவார், கடப்பார் வாங்குவார். ஆனா எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு நம்ம முதலமைச்சர் விரும்புறார். அதுக்காகத்தான் இந்த கூட்டத்தை கூட்டி உங்கள்கிட்ட இருந்தெல்லாம் மனு வாங்கி கொடுத்தா நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ள அதை முடிச்சு கொடுக்கணும்னு நம்முடைய முதலமைச்சர் உத்தரவு போட்டிருக்கார். ஆகவே இதையெல்லாம் வந்திருக்கிறவங்க நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே போகாம அந்த மனுவெல்லாம் எங்கள்கிட்ட கொடுக்காதீங்க. அங்க கொடுத்தீங்கன்னா அவங்க பதிவு பண்ணுவாங்க. குறிப்பா மகளிர் உரிமை தொகை கிடைக்காதவங்க அந்த பாரத்தை இங்க கொண்டாந்து கொடுக்காதீங்க. அதிகாரி வந்து அவர்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா அவங்க ஒரு பதிவு பண்ணி உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் கொடுப்பாங்க. பணம் வராதுன்னு சந்தேகப்படாதீங்க. நாற்பது நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள்ளாக உங்களுக்கு தகவல் வரும். கிடைக்காத குடும்ப தலைவிக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் நிச்சயமாக வரும் என்பதை தமிழக அரசாங்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொண்டு என்னை இவ்வளவு உற்சாகமாக வரவேற்ற என்னுடைய அன்பு சொந்தங்களுக்கு நன்றி, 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 வணக்கம்.
ஏப்பட்டா தொண்டங்குறிச்சி, குப்புசாமி ஆவட்டி, ஏப்பட்டா சாந்தி பரமசிவம் ஏப்பட்டா சாந்தி செல்வராசு கழுதூர், மருததுரை சாமிதுரை ஆவட்டி, கலியம்மாள் மாணிக்கம் ஆவட்டி, பூங்கோதை கருப்பன் ஆவட்டி, சின்னப்பிள்ளை நடேசன் ஆவட்டி, சின்னப்பிள்ளை சாமிதுரை ஆவட்டி, சரிதா கழுதூர், வாசகி சாமிதுரை ஆவட்டி, ஜோதி முருகேசன் ஆவட்டி, சோதி நல்லதம்பி புதிய குடும்ப அட்டை, கௌரி தேவமணி புதிய குடும்ப அட்டை, ஜனனி ரகு கழுதூர் புதிய குடும்ப அட்டை, தனசேகர் ஆதி தொண்டங்குறிச்சி புதிய குடும்ப அட்டை, நித்யா சங்கர் புதிய குடும்ப அட்டை தொண்டங்குறிச்சி, மகேஸ்வரி ஆனந்தராஜ் கழுதூர், சங்கீதா கோவிந்தராசு, சங்கீதா கோவிந்தராசு, கோகிலா தையல் இயந்திரம் தனலட்சுமி தையல் இயந்திரம் தனலட்சுமி மனோகரன் விநாயகனந்தல். ஆதி திராவிடர் நலத்துறை சார்பில் புதிய தையல் இயந்திரம் தனலட்சுமி மனோகரன் விநாயகனந்தல், கவியரசி கலைவாணன் பொடையூர். கடலூர் மாவட்டத்தில் முதல் முதலாக ரூபாய் ஒரு லட்சம் மானியத்தில் நம்முடைய தொழிலாளர் நல வாரியத்தின் சார்பில் நல வாரியத்தின் மூலம் ஐந்து லட்சம் ரூபாய் இப்பொழுது பணியிட விபத்து இழப்பீடு வழங்கப்படுகிறது. தொடர்ந்து ரூபாய் ஐந்து லட்சம். செல்வராசு, பெரியநாயகி, வனத்துராணி, பொற்கொடி, ராமர், கல்வி உதவித்தொகை விஜயகுமாரி, குணசுந்தரி, புதியதாக தொழிலாளர் நலவாரிய.